Friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் கும்பாபிஷேகம் ஒன்று இருக்குது. அதுக்காக குரூப் சாரீ கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நம்ம பார்த்துக்கலாம் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, எப்படி ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் கும்பாபிஷேகம் ஒன்றுங்க.
ஒன்று, ரெண்டு,
அதுக்கு வந்து குரூப் சாரீ கொடுத்துருக்காங்க. அதில் யார் யாருக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மூணு. இப்போ அது அதுக்கும் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து
இதுக்கு வந்து இது மாதிரி லாங் கை வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் டிசைன் கேட்டிருக்காங்க, ஸ்டிச் பண்ணணும். இதுக்குமே ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ்க்கு வந்து டிசைன் பண்ணணும். ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து சாதாவாக ஸ்டிச் பண்ணணும். பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ வந்து லைனிங்கை வந்து நான் அலசி அயன் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு லைனிங் ப்ளவுஸ் பீஸ்க்கும் ஒவ்வொரு லைனிங் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பிளவுஸ் வந்து டிசைன் ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக சாரி கிளாத் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதுக்கும் லைனிங் நம்ம மடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த அளவு பிளவுஸ், இதுக்கு வந்து சிம்பிளா இதுக்கு எதுவும் டிசைன் வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம இதுக்கு ரெண்டு தான் டிசைன் பண்ண போறோம். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ போல நம்ம த மடிச்சு அடிக்கிறதுக்கு அரேஞ்சு விட்டுருவோம். இப்போ அளவு பிளவுஸ் ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இதுல வந்து அவங்க சிம்பிளா தான் கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ கரை இருக்கு, அதனால நம்ம இந்த அளவுக்கு தான் மடிச்சு அடிக்கணும். அதனால கால் இன்ச் மட்டும் நம்ம விட்டா போதும். இப்போ கால் இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு லைன் போட்டுக்கலாம். எப்பவும் லைன் போட்டே பண்ணுங்க, அப்பதான் நமக்கு கரெக்டாக அளவு மெஷர்மெண்ட் மாறாம இருக்கும். இப்போ அளவு பிளவுஸ் வச்சு பின்னாடி ஷோல்டர் வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு, இது தையலுக்கு, இதுவும் தையலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷோல்டர்ல வந்து நம்ம ஜாயிண்ட் பிடிச்சிருக்க வரைக்கும், இல்லை பிடிச்சிருக்கிறதுல இருந்து டாட் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு இன்ச்சு இறக்கி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
என்னோட கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் ஒரே டைமில் தான் எடுப்பேன். ஏன்னா தனித்தனியாக எடுத்தால் எனக்கு டைம் வேஸ்ட் ஆகும், ரெண்டாவது மெஷர்மெண்ட்டும் எனக்கு மாறிடும். அப்படிங்கிறதுனால நான் எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு ஃபால்ட்டும் வர வந்ததில்லை. அதனால் நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி கட்டிங் போட்டு பாருங்க. எப்படி சரியா வந்ததா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்கு பாக்ஸ், நெக்குக்கு வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். வளை வளைச்சி விட்டுருங்க. அதே மாதிரி ஆம்கோல்லையும் மார்க் பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு, இப்போ ஃப்ரண்ட் நெக்கு இப்போ மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து ரெடி அளவு. கரெக்டாக பாயிண்டில் வச்சுட்டு அப்படியே சுற்றி அதையே மார்க் பண்ணிக்கிட்டு வாங்க. அது ரெடி அளவு. நம்ம தையலுக்கு வந்ததாக ஒரு கால் இன்ச்சு விடணும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, மூணு ப்ளவுஸும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது அதுக்கு தகுந்த மாதிரி நூல் கண்டும் ஒரே கண்டா பெரிய கண்டா நான் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ டிசைன் பண்ணுறதுக்கும் ஒரு நாலு பக்கமும் ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பீஸ் இருக்கும். அந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ஓரம் அடித்து வச்சுக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சேரீயை வந்து ஓரம் அடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கடை ஃபுல்லாக சேரீயாக போட்டு வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து வேலை வந்து ஓடாது. ரெண்டாவது ஒரு மாதிரியாக ரொம்பவுமே நிறைய துணி கிடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். நம்ம அதனால் ஃபஸ்ட்டு சேரீயை ஓரம் அடித்து நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா ஓரளவு நம்மளுக்கு ஃபினிஷிங் ஆகிடும். அடுத்தது ப்ளவுஸை வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். எப்போவுமே வாய்ப்புகள் வரும்போது தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு வேலை இருந்தாலும் சரி, அந்த அர்ஜென்ட்டில் கேட்கும்போது நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும். கொடுக்கலன்னா அடுத்த டைம் வந்து நம்மளை வந்து ஆமாம் அவங்க வந்து அப்போவே நம்ம அர்ஜென்ட்டுக்கு கேட்டால் அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்கல, இனிமேல் அவங்கக்கிட்ட என்ன கொடுக்கறதுன்ற மாதிரி அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஆர்டர் அதிகம் வரணும்னா எந்த ஒரு ஆர்டரையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, உடனே வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலுமே சரி, நமக்கு எந்த சூழ்நிலை இருக்கிறோம் நமக்கு அவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு உடம்பு வலிக்கும் தாங்க, உடம்பு வலிக்கும், கை கால் வலிக்கும், கால் வீங்கிடும். நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து தைச்சோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா பெயினும் இருக்கத்தாங்க செய்யும். அதுக்காக நம்ம வர்ற ஆர்டரை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. நான் பார்த்தீங்கன்னா எப் எப்போவுமே ஆர்டரை நான் வந்து விட்ட மாட்டேன் விட மாட்டேன். ஆனால் டைமிங் கேட்பேன் கொஞ்சம். அவங்க முன்னாடி கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு half an hour one hour கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு கேட்டாங்கன்னா எனக்கு மார்னிங்கில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வேணும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். ஏன்னா நம்மளுக்கு அதை தான் அதுதான் வேலை. அதை தவிர வேறு என்ன வேலை பார்க்க போகிறோம்? வீ வீட்டில் சமைக்க போகிறோம், சாப்பிட போகிறோம், குழந்தைங்கள பார்க்க போகிறோம். அடுத்தது என்ன, நம்மளுக்கு பிஸ்னஸ் மேலே தான் கண் கண்ணோட்டமாக இருக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் அது அவங்களா கொடுக்குற ஆர்டருக்கு வந்து அதிகமாக பவர் இருக்கும். நம்ம எவ்வளோ ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாலும் ஏன்னா அவங்க கண்டிப்பாக கொடுத்துட்டே தான் போவாங்க. ஆனால் நம்ம வந்து தேடி போகிற வேலைக்கு வந்து அவ்வளோ வேல்யூபிள் இருக்காது. அவங்க எப்போ கொண்டு வந்து அர்ஜென்ட்டில் கொடுக்குறாங்களோ அப்போ வந்து நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்ம கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொடுக்கறதுனால ஒரு பத்து ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட அவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கொடுத்துட்டு போவாங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் ஆர்டரை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் எனக்கும் எனக்கு கூட இந்த மாதிரி தான். நான்லாம் இந்த டைலரிங்கு தொழில் வச்சு தாங்க என் குடும்பத்தையே நடத்திக்கிட்டு இருக்கேன். நிறைய ஏற்கனவே நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதுதான் எனக்கு எனக்கு பேக்ரவுண்டு எதுவுமே இல்லை. என்னோடய பிறந்த வீட்லேயும் சரி, என்னோடய வீட்டுக்காரர் வீட்லேயும் சரி, என் தன் கையே தனக்குதவின்ற மாதிரி என்னோடய இந்த டைலரிங் வேலை தான் என்னையும் என் குழந்தையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. வேறு எந்த ஒரு வேலையுமே சைட் பிஸ்னஸோ இல்லை அடுத்தவங்க கொடுத்து உதவுறதோ அது மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. நான் வந்து இந்த வேலையை தவறாமல் செஞ்சிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு வந்து எல்லா எல்லா தேவைகளும் நான் இதிலையே பூர்த்தி பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே எனக்கு அவசியம் படல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னையை தேடி ஒரு காலம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டதெல்லாம், ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு. யாருக்கு சோறு கொடுப்பா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய உழைப்பில் நான் இன்னும் என்னை தேடி வர்ற பத்து பேர்த்துக்கு என்னால் சாப்பாடு கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு இந்த தொழிலை வச்சு நான் உயர்ந்து வந்துட்டேங்க. இப்போ நாலு பேருக்கு நான் நாலு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து என்னை மாதிரி ஒரு இன்னும் ஒரு டைலர்களை பத்து டைலர்களை நம்மளும் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நான் போயிட்டுருக்கேங்க.
ஸோ ப்ளவுஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அயன் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். அடுத்தவங்களை நம்புறதோட நம்மளை நம்பி நமக்கு நம்மளால் செய்ய முடியும், நம்ம இதை முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸை நம்ம மேலே கொண்டு வரணுங்க. கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து இவ்வளோலாம் பார்க்க முடியும். கண்டிப்பாக எத்தனையோ பேர் லேடிஸுங்க வேறு வேறு தொழிலில் ரொம்பவுமே மேலே போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இதை பண்ண பண்ணுறோம். போய் ப நம்ம வந்து வெளியில் பஸ் பிடிக்கணுன்னு அவசியம் இல்லை, அர்ஜென்ட் அர்ஜென்ட் ஓடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம ரெடி ஆகிட்டு அழகாக எப்பயுமே ஜாபுக்கு போகிற மாதிரி காலையில் எழுந்திரிச்சி டெய்லியும் நம்ம வேலையை முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அழகாக வந்து சாமி கும்பிட்டு உக்கார்றோம். உக்காந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஈவினிங் வரைக்கும் ஸ்டிச் பண்ணுறோம். இதில் நான் வீட்டில் இருந்துட்டு குழந்தைங்கள பார்த்துக்குறோம், வீட்டில் ஹஸ்பண்டு மற்ற எல்லாரையுமே யாருக்கு உடம்பு முடியல எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்குறோம். இதில் வந்து இந்த வேலையை நம்ம பார்க்க முடியலன்னா வேறு எந்த வேலையை பார்க்க முடியும்? நிறைய பெண்கள் கட்டடத்து வேலைக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. இது நம்ம கற்றுக்கிட்டது நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வரம்னு நினச்சிட்டு நம்ம இதில் வர்ற வேலைகளை ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக செஞ்சிட்டு இருந்தோம்னா செய்யணுங்க. நம்மளோட நோக்கம் வேலை மேலே தாங்க நம்ம குறியாக இருக்கணும். அதனால் எந்த ஆர்டர் வந்தாலுமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் செய்யுங்க. நான் எந்த ஆர்டருமே சரிமே சரிங்க ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். ஏன்னா என்னால் முடியாத பட்சத்துக்கு நான் வெளியில் போயே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணுவேன். இல்லை அப்போ கூட நான் சொல்லுவேன், வந்து நான் பண்ணித்தரேன், கண்டிப்பாக கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் பண்ணி சொல்லுவேன். அதனால எந்த ஆர்டரும் என்னை கையை விட்டு போகிறதே இல்லை. எனக்கு வந்து வர்ற ஆர்டரு எல்லாத்தையுமே நான் டைம் எடுத்து மேனேஜ் பண்ணி எப்படியாவது ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். பாருங்கள், மூணு ப்ளவுஸுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஸ்லீவ் வச்சு ஷார்ட் ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி ஒரு பூ வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் டிசைன் பார்த்திங்கனாக்கா இது கஸ்டமர் சூஸ் பண்ணி கொடுத்தது தான். ரெண்டு மா ஒரு ஒரே ஃபேமிலியோட ப்ளவுஸு தான் இது. வந்து அண்ணி, நாத்தனார், மாமியார் இவங்க மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியாக சேரீ எடுத்து, இது வந்து மாமியாரோட ப்ளவுஸு. அவங்க வெறும் ரவுண்ட் நெக் வச்சு லேஸ் தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதேமாரி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. அவங்க சொன்ன மாதிரி அவங்க ப்ளவுஸ் யார் யாருக்கு எப்படி தைக்கணுமோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பேக் பண்ணுறது தான். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஸ்கி வர்ற ஆர்டரை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார் யார் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து ஒரு நெக்ஸ்ட்டு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.